சென்னையில் நடந்த sarkar பட இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜய் பேச்சுக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றியுள்ளார் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார். முதலமைச்சர் அக்டோபர் 4ஆம் தேதி மதுரை வரவுள்ளதால் அதற்கான ஏற்பாடுகளை பார்வையிட்ட அமைச்சர் ஆர்.பி. உதயகுமாரிடம் நடிகர் விஜயின் பேச்சு பற்றி செய்தியாளர்கள் கேட்டதற்கு, நடிகர் விஜயை அரசியலுக்கு வாங்க வாங்க என்று மக்கள் கூப்பிட்டார்களா? அவரும் அரசியலில் குதிப்பேன் குதிப்பேன் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். குதிக்கட்டும், அடிபடாமல் பார்த்துக் கொள்ளட்டும். இப்பொழுது கமல், ரஜினி, விஜய் எல்லோருக்கும் முதலமைச்சராக ஆசை வந்துவிட்டது. சாமானியரான எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்திருக்கும் பொழுது சினிமாவில் நடிக்கும் நாம் வர முடியாதா என்ற ஆசை வந்துவிட்டது. அவர் ஒன்றும் சாதாரணமாக அரசியலுக்கு வரவில்லை. கிளை செயலாளராக இருந்து பல ஆண்டுகள் மக்கள் சேவை செய்துதான் இன்று முதலமைச்சராகியுள்ளார். இவர்கள் 1 மணி நேரம் சினிமாவில் நடித்துவிட்டு 3 மணி நேரம் கேரவனில் ஓய்வெடுப்பவர்கள். இவர்கள் எப்படி மக்களுக்கு சேவையாற்ற முடியும்? உங்களுக்குத்தான் நடிக்கும் ஆற்றலை கடவுள் கொடுத்துள்ளார். அதை வைத்து மகிழ்ச்சி அடைய வேண்டியதுதானே. சினிமாவை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், அரசியலை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். ஒரு கோவில் திருவிழா என்றால் பஞ்சுமிட்டாய் விற்பவர், பலூன் விற்பவர், ராட்டினம் சுற்றுபவர் எல்லோரும் இருப்பார்கள். மக்கள் அவர்கள் பின்னால் போவார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் சாமியாகிவிட முடியுமா? திருவிழாவில் ஒரே சாமிதான், அது புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான். சாமியை தூக்கி வந்து அவர் காட்டிய வழியில் நடப்பவர்கள் நாங்கள். இதை நடிகர்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவிற்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும். மேலும் லைக், கமெண்ட், ஷேர் செய்யவும்.